சிவா நில்லுடா, நான் சொல்றதை கேட்டுட்டு போ.
இல்லம்மா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, இந்த தண்ணி எடுத்துட்டு போய் அந்த அக்கா கொடுக்க தான் போறேன்.
என்னடா அக்கா அக்கான்னு புதுசா உறவு கொண்டாடுற பேய்கிட்ட போய்?
அம்மா, அவங்க வாழும் போதுதான் சாகாம இருக்க ஒரு ரூபாய் தண்ணி கொடுக்கல, இப்ப கூட கொடுக்க கூடாது சொல்றீங்களே.
ஐயோ சிவா, உனக்கு ஏன்டா புரியவே மாட்டேங்குது? அவன் நம்மள வெளில வர வைக்க தாண்டா அந்த மாதிரி ஒரு நாடகம் போட்டுட்டு இருக்கா. அது கூட தெரியாம போறேன்ற. பாரு, வெளியில பாரு, பகலா இருந்தாலும் எப்படி இரு சூழ்ந்து இருக்கு பாரு அவ இருக்கிறதுனால. அப்படிப்பட்ட கிட்ட போய் தண்ணி எடுத்துட்டு போய் கொடுக்குறேன்னு சொல்லி உன் உயிரோட விடுவாடா அவ. ஆமாக்கா, பகல் நேரம் தானே இது. ஆனா வெளியில பாரு எப்படி ஒரு இருட்டா இருக்குன்ட்டு. அவ இருக்கிற இடமே இப்படி இரு சூழ்ந்திருக்குன்னா அவ மனசுல எவ்வளவு கோபமும் ஆத்திரமும் இருக்கும். அது தெரியாம இவன் என்ன தண்ணி எடுத்துட்டு போய் கொடுக்குறேன்னு சொல்றான்.
எது என்ன ஆனாலும் பரவாயில்ல சித்தி, நான் இதை எடுத்து போய் கொடுக்க தான் போறேன்.
ஏய் சிவா, அக்கா வாக்கா, நம்மளும் அவ பின்னாடி போகலாம். ஐயோ, அவ என்ன பண்ண போறா தெரியலையே என் புள்ளைய. இந்த பைத்தியக்காரனுக்கு எவ்வளவு சொன்னாலும் புரிய மாட்டேங்குதே.
வந்துட்டியா? வாங்க வாங்க, எவ்வளவு நேரம் தான் உள்ள இருப்பீங்க?
அக்கா இந்தாங்க தண்ணி. தண்ணி கேட்டு தானே அழுதீங்க, இந்தாங்க அக்கா தண்ணி குடிங்க.
என்ன இவன் பயந்து போய் வருவான்னு பார்த்தா நான் குடிக்க தண்ணி கேட்டேன்னு தண்ணி எடுத்து வந்து நிட்டுறான்.
இந்த ஒரு கிளாஸ் தண்ணி கிடைக்காம தானக்கா நீங்க இறந்தீங்க. இந்தாங்கக்கா இப்போ தண்ணி குடிங்க வாங்க.
உனக்கு தண்ணி தானே வேணும் ஆருத்ரா, இந்த தண்ணி வா வந்து வாங்கி குடி. சிவா, தண்ணி அந்த கடைசி படிக்கட்டுல வச்சுட்டு வா போலாம்.
நான் இங்க தண்ணி வைக்கிறேன்க்கா, குடிங்க. சாப்பாடு வேணும்னா சொல்லுங்க, எடுத்துட்டு வரேன்.
சிவா, தண்ணியை வச்சுட்டு வா. தண்ணி குடிக்கிறீங்கடா கண்ணா. நீ வயித்துல இருந்தப்போ இந்த ஒரு வாய் தண்ணி கூட இல்லாம தானே செத்த. இந்த குடி, உனக்கு எவ்வளவு வேணுமோ குடி. தண்ணி குடிச்சு எத்தனை வருஷம் ஆகுது. இந்த ஒரு வாய் தண்ணிக்காகத்தானே அவ்வளவு கெஞ்சின. இந்த தண்ணி அப்பவே கிடைச்சிருந்தா இன்னைக்கு நானும் என் பிள்ளையும் உயிரோட இருந்திருப்போமே. வெளியில வந்தா நான் கொன்னுடுவேன்னு தெரிஞ்சும் அந்த பையன் எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து வந்து கொடுத்தானே, அவனை போய் நான் எப்படி பழி வாங்க முடியும்? உயிரை கூட பொருட்படுத்தாம நான் அழுது தண்ணி கேட்டேன்னு எனக்காக ஒரு வாய் தண்ணி எடுத்து வந்து கொடுத்தானே, அந்த பையனை நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். ஆனா இந்த ஊர் ஜனங்களை நான் சும்மா விட மாட்டேன்.
ஐயா வணக்கங்க. வணக்கங்க. என்ன விஷயம்? யார் நீங்கெல்லாம்? ஐயா நாங்க பூங்குடி கிராமத்துல இருந்து வரோங்க. உங்க ஊருக்கு கொஞ்சம் பக்கத்துலதான் இருக்கு. இங்க ஒரு சித்தர் ஒருத்தர் இருப்பாருங்களங்க, சதுரகிரி சித்தர். அவரை நாங்க பார்க்க முடியுங்களா? என்னது சதுரகிரி சித்தரா? ஐயா அவங்களாம் சித்தர்கள். அவங்களாம் எங்க எப்படி இருப்பாங்க, எப்போ அவங்கள பார்க்க முடியும்னே தெரியாது. நீங்க அவரை பார்த்திருக்கீங்கன்னா அது நீங்க பூர்வ ஜென்மத்துல செஞ்ச புண்ணியத்தால பார்த்திருப்பீங்க. நினைச்ச நேரத்துல எல்லாம் அவங்கள அந்த மாதிரி பாத்திர முடியாது ஐயா. அது உங்களுக்கு தெரியாதா? அவர் ஒரு பெரிய சித்தர். இந்த நேரத்துல அவர் எங்க இருக்கிறாருன்ட்டு யாருக்குமே தெரியாது. தெரியுங்க ஐயா, அவரு எவ்வளவு பெரிய சித்தர்ன்றதும் தெரியும். அவரை பார்க்கறது ரொம்ப கஷ்டம்னு தெரியும். ஆனா இப்போ எங்க கிராமமே ஒரு பெரிய ஆபத்துல இருக்கு. அந்த ஆபத்துல இருந்து காப்பாத்த அவரால மட்டும்தான் முடியும். அதான் அவரை தேடி வந்தோம். ஆபத்துல இருக்கீங்களா? என்ன ஆபத்து? அது வந்துங்க, எங்க ஊர் கிராமத்துல இருக்கிற மக்களை பழி வாங்கறதுக்கு ஒரு ஆத்மா சுத்திட்டு இருக்கு. அந்த ஆத்மாவை சித்தர் தான் அடக்கி வச்சாரு. இப்போ திரும்பவும் அவ வந்துட்டா. ஊர்ல வந்து ஒரே அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கா. எங்கெல்லாம் அழிச்சே தீருவேன்ட்டு அலைஞ்சிட்டு இருக்கா. அந்த ஆத்மாவை அடக்கத்துக்காக தாங்க அவளை தேடிட்டு இருக்கோம். ஆமாங்க, ஒரு வீட்டுக்கு வெளியில நின்னுட்டு அந்த வீட்டுக்குள்ள இருக்க மொத்த பெரிய அழிச்சே தீருவேன்னு சபதம் கட்டிட்டு அவங்க வீட்லயே இருக்கிறா. வெளியில அவங்களால வர முடியல. அதனால எங்களுக்கு ஃபோன் பண்ணி உடனே எதனா சாமியாரை கூட்டிட்டு சொல்லி சொன்னாங்க. எதையாவது சாமியாரை கூட்டிட்டு போனாதாங்க அவ அடக்க முடியும். இல்லைன்னா அந்த வீட்டுக்குள்ள இருக்க 3 பேருமே அவ பழி தீர்த்துருவா. ஆமாங்க ஐயா, ரொம்ப அவசரத்துல இருக்கும். அவர் இல்லாட்டியும் இந்த மாதிரி சித்தர் வேற யாராவது உங்களுக்கு தெரியுங்களா? அப்படியா? இங்கிருந்து கிழக்கு பக்கம் ஒரு 10 கிலோமீட்டர் இல்ல 15 கிலோமீட்டர் போங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு மலை தெரியும். அந்த மலை அடிவாரத்துல ஒரு சாமியார் இருக்கிறத நான் கேள்விப்பட்டேன். அவர் ரொம்ப சக்தி வாய்ந்த சாமியாராம். அவர் பார்க்க எப்படி இருப்பாரு என்னெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா ஊர்ல நிறைய பேர் அவரை பத்தி பெருமையா பேசிட்டு இருந்தாங்க. அவரால அந்த ஆத்மாவை அடக்க முடியுதான்னு பார்க்கலாம். நீங்க போய் அவர்கிட்ட வேணா உதவி கேட்டு பாருங்களேன். நீங்க நினைக்கிற மாதிரி சதுரகிரி சித்தரை மட்டும் பார்க்கவே முடியாது. அவரை வேணா அழைச்சிட்டு போங்க. அவர்கிட்ட போய் பேசி பாருங்க. உங்க கிராமத்துக்கு நல்ல ஒரு விடிவு பிறக்கும்னு நான் நம்புறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா. நாங்க உடனே போய் அவரை போய் பாக்குறோம். நல்லதுங்க, போயிட்டு வாங்க. வாமுத்து போலாம். ஐயா, ஒருவேளை அந்த சதுரகிரி சித்தர் மறுபடியும் இந்த கோவிலுக்கு வந்தாருன்னா எங்க கிராமத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. நாங்க எப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கணும் சொல்லுங்க. அவரால் முடிஞ்சா வந்து உதவி பண்ணுங்க சொல்லுங்க ஐயா. ஆமாங்க, ஒருவேளை நீங்க சொன்ன சாமியாரால பிரச்சனை தீர்க்க முடியலன்னா சதுரகிரி சித்தராவது தீப்பாரு. அவர் இந்த பக்கம் எங்கன்னா வந்தாருன்னா எங்க கிராமத்தை பத்தி பேரை சொன்னா போதும், அவருக்கு எல்லா பிரச்சனையும் புரியும். கொஞ்சம் சொல்லி அனுப்பி வைக்கிறீங்களா? கண்டிப்பாங்க. அவர் ஒருவேளை நீங்க கோயிலுக்கு வந்தாருன்னா கண்டிப்பா நான் சொல்றேன். சரிங்க ஐயா, அப்ப நாங்க கிளம்புறோம். ஆ சரிங்க. யோ, வந்ததுல இருந்து எதனா பேசுறியா? அப்படியே நிக்கிற சேலை மாதிரி எதுக்கு எங்க கூட வந்த?
எல்லாத்தையும் தான் நீங்க கேட்டுட்டீங்கல்ல, அப்புறம் நான் என்னத்த கேட்க போறேன்? வாங்க போய் அந்த சாமியாரை சீக்கிரம் பார்த்து ஊருக்கு கூட்டிகிட்டு போவோம். இந்த நேரத்துல அவங்க 3 பேரையும் விட்டு வச்சிருக்காளோ இல்ல கொன்னுட்டாளா தெரியல அந்த ஆருத்ரா.
யோ, ஏன் நீ வேற? ஆருத்ராவா? இந்த பேரை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே.
பாத்தீங்களாமா, அந்த அக்கா ஒண்ணும் பண்ணல. பாவம், பல வருஷமா தாகத்துல இருந்தவங்களுக்கு தண்ணி கொடுத்ததும் என்ன பண்றது கூட தெரியாம அப்படியே நின்னுட்டாங்க. நீங்க தான் தேவையில்லாம பயப்படுறீங்கம்மா.
ஓ, நாங்க தேவையில்லாம பயப்படுறோம். இத்தனை நாள் நடந்ததெல்லாம் தம்பிக்கு மறந்து போயிடுச்சோ? தோட்டத்துல இருந்து கூட்டிட்டு வந்து அவளை என்ன பண்ணா உன்ன அதெல்லாம் மறந்துட்டியா? ஏதோ நீ ஒரு வாய் தண்ணி கொடுத்தன்றதுக்காக அமைதியா நின்றுட்டு இருந்தா, அதுக்காக அவனை விட்டுட்டு போயிடுவான்ற அர்த்தம் கிடையாது. அடுத்து அவ என்ன பண்ண காத்திருக்கான்னு யாருக்கு தெரியும்? நான் வேணா வெளியில போய் பார்த்துட்டு வரட்டுமாக்கா? வேண்டாம் கீதா, அவ இன்னும் கோவத்துல இருந்தானா இவன் என்னமோ நினைக்கிறான் இவன் தண்ணி கொடுத்ததுனால கோவம் தணிஞ்சிருக்கும்ட்டு. ஆனா அவ இன்னும் கொஞ்சம் உக்கிரமா இருந்தா என்ன பண்றது? இல்லக்கா, நான் அந்த கோட்டுக்குள்ள இருந்தே பார்த்துட்டு வந்துடுறேனே. பத்திரமா போய் பார்த்துட்டு வா கீதா. சரிக்கா, இருதோ இப்போ வந்துடுறேன். ஆருத்ரா போயிட்டா போல இருக்கே.
அண்ணே, அந்த கோவில்ல சொன்னாரே, அவர் சொன்ன மல்லாடி வரையுதுதான். ஆனா அந்த சாமியார் எங்க இருக்காருன்னு தெரியல.
கொஞ்ச தூரம் அப்படி உள்ள போய் பார்ப்போம் வாங்க, இருப்பாரு.
நேரம் வேற ஆயிட்டே இருக்கு. அவங்க மூணு பேரும் என்னதான் ஆனாங்கன்னு தெரியலையே. அங்கதான் இருக்காளா இல்ல ஊருக்குள்ள வந்துட்டாடா தெரியல அந்த ஆருத்ரா வேற. அண்ணே, அதோ அங்க இருக்கா பாருங்க அந்த சாமியாரு. ஆமா முத்து, வெரச போ. ஓம் நம சிவாயா. அண்ணே, அந்த சாமியார் ஏதோ தவத்துல இருக்க மாதிரி இருக்கானே, போய் நம்ம போய் கூப்பிட்டு அவ தவம் கழிஞ்சு சாபகம் விட்டுறாரோ?
ஆமா, ஏற்கனவே அந்த ஆருத்ரா ஒரு பக்கம் உயிரெடுக்கிற, இவர் வேற சாப விட்டு நம்ம கிராம நாசமா போகணுமா? வாங்க பேசாம திரும்பி போயிடலாம்.
திரும்பி போய் அந்த ஆருத்ரா கையில சாவரியா?
தாவங்கிறவர் தாவத்தை கலைச்சாலும் அதே தான் சாப விட போறாரு. அதுக்கு அவ கையாலே சாவலாம் வாங்க.
இவன் ஒருத்தன் சும்மாரிடா. சாமி, சாமி வணக்கங்க. வணக்கம். யாரு நீங்க?
இவர் என்னென்ன சாமி, இவருக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்க வேணாமா? நம்ம எதுக்கு வந்தோம் ஏதுக்கு வந்தோன்னு இவர் எதுவுமே தெரியல. இவர் ஒரிஜினல் சாமியார் இல்லை போலது. வாங்க வாங்க போலாம். பார்க்க ஏதோ பிச்சைக்கார மாதிரி இருக்கான். இவன் போய் சாமின்னு அவன் அமைச்சிருக்கான், நீங்களும் வந்து பாக்குறீங்க.
சும்மா இரியோ. சாமி, நாங்க பூங்குடி கிராமத்துல இருந்து வரோம். எங்களுக்கு ஒரு பிரச்சனை சாமி. என்னன்னு சொல்லுங்க. இதுதான் சாமி எங்களோட பிரச்சனை. இப்போ அந்த மூணு உயிரும் எடுக்கணும்னா உங்க வீட்டான நின்னு இருக்கா அந்த ஆருத்ரா. அடுத்தது ஊருக்குள்ள வந்து எல்லாரையும் பழி வாங்க ஆரம்பிச்சிருவா. நீங்க தான் சாமி எப்படியாவது எங்களை காப்பாத்தணும். அவளை அடக்கி மறுபடியும் தென்னந்தோப்புலயே புதைச்சிருங்க சாமி. <laughs> மிகப்பெரிய பாவத்தை செஞ்சுட்டு இப்போ பரிகாரம் தேட கோவில் கோவிலா சாமியார் சாமியார தேடிட்டு இருக்கீங்க இல்லையா? ஆமா சாமி, நாங்க பண்ணது மிகப்பெரிய தவறுதான். ஆனா எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க சாமி. சரி வாங்க போலாம்.
சதுரகிரி சித்தரே உங்களுக்கு உதவத்துக்கு முன் வந்திருக்கும் போது நானும் உங்களுக்கு உதவி செய்யத்தான் நியாயம். வரேன், வாங்க போலாம். ஆனா ஒரு விஷயம், அந்த ஆத்மா திரும்பவும் ஊருக்குள்ள வரத்துக்கு யாரு காரணம் வந்தாங்களோ அவங்கள வச்சுதான் இந்த பூஜையை பண்ணி அவளை மறுபடியும் அடக்க முடியும். அந்த தோப்புல இருந்து ஆருத்ரா ஊருக்குள்ள வரதுக்கு யாரு காரணமோ அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அது அது யாருன்னு தெரியல சாமி. <laughs> இன்னுமா தெரியல? அவ யார பழி வாங்கணும்னு இப்ப நிக்கிறாளோ அந்த குடும்பத்தை சேர்ந்த யாரோ ஒருத்தர் தான் அவ ஊருக்குள்ள வர காரணமா இருக்கணும். அவங்கள வச்சு பூஜை பண்ணாதான் அவளை திரும்பவும் அடக்க முடியும். என்ன சாமி சொல்றீங்க? எப்படி அந்த குடும்பத்தை சேர்ந்தவன் சொல்றீங்க? ஊருக்குள்ள வந்ததும் பழி வாங்கறதுக்கு முதல்ல ஒரு வீட்டுக்கு போயிருக்கானா, அவ பின்தொடர்ந்து வந்த வீடாதான் இருக்கணும். அப்போ அந்த வீட்டுல இருக்கிற ஒருத்தர் தான் அவ ஊருக்குள்ள வர காரணமா இருக்கணும். அவங்க மூலியமா தான் பூஜை பண்ணி அவளை அடக்கணும். இருக்கலாம் சாமி. அந்த வீட்டுல ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு இந்த ஆருத்ராவை பத்தின சரியான விஷயங்கள் தெரியாததுனால தென்னந்தோப்பு வழியா நைட்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவன் மூலியமா கூட ஆருத்ரா பின்தொடர்ந்து வந்திருக்கலாம். சரிங்க சாமி, எதுவா இருந்தாலும் ஊர்ல போய் பாத்துக்கலாம். நீங்க தயவு செய்து ஊருக்கு மட்டும் வாங்க சாமி. வரேன் தான் சொல்லிட்டேனே, வாங்க இப்பவே கிளம்பலாம்.
பாத்தீங்களா அண்ணே?
பாத்தியா முத்து, அந்த சிவாதான் காரணம் ஆருத்ரா ஊருக்குள்ள வர. இதை சொல்லாமலேயே கீதா போன்ல சாமியார் கூப்பிட்டாங்க, அது கூப்பிட்டாங்கன்னு சொன்னா. நான் கூட கேட்டேன் யாரால ஊருக்குள்ள வந்திருப்பான்னு. பேசி மழுப்பிட்டா கீதா. அவங்க புள்ள மூலியமா தான் வந்தான்னு தெரிஞ்சா நம்ம ஊர்ல இருக்கிறவங்க ஏதாவது சொல்ல போறோம் தெரிஞ்சு மறைச்சிட்டாங்க ரெண்டு பேரும். ஆமாண்ணே, சித்தர் எவ்வளவு தூரம் சொன்னாலும் திறந்த பொழி யாரும் போகக்கூடாதுன்னு. அப்படி இருந்த சிவா பையன் திறந்த பொழியா வந்து அவளை ஊருக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்கான். இவங்க குடும்ப காரணமா இருந்துக்கு இப்ப நம்மளாம் பலியாகணுமா?
அந்த சிவா தான் ஊர்லயே இல்லையா ருத்ரா சாவும் போது, அதனால அவனுக்கு எதுவும் தெரிஞ்சிருக்காது, தெரியாம வந்திருப்பான் விடுங்கப்பா.
இதோ பாருங்க சாமி, ஆருத்ரா சாகத்துக்கு நீங்க எல்லாரும் தான் காரணம் வந்திருக்கீங்க. ஆனா எதுவும் தெரியாத அந்த பையன் மூலியமா ஊருக்குள்ள இப்ப திரும்ப வந்துட்டான்றதுக்காக அவனை திட்டுறது நல்லதில்லை. திரும்பவும் அந்த பையன் மேல பழிய போட்டு மறுபடியும் பாவத்தை சம்பாதிச்சுக்காதீங்க. ஐயோ சரிங்க சாமி, சரி, நாங்க எதுவும் பண்ணல, எதுவும் அந்த பையனை சொல்லல. நீங்க வாங்க சாமி. வரேன், போங்க.